ஹை ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற மெடிசன் என்ன, என்ன மருந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாராயண தைலம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நாராயண தைலத்தில் அதாவது என்னென்னலாம் பொருட்கள் சேருது உள்ள அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வில்வம், கண்டங்கத்திரி, அஸ்வகந்தா, சிற்றாமுட்டி, மூக்கிரட்டை, தேவதாரு, சந்தனம், வசம்பு, ஏலம், சதாவேரி, இந்துப்பு, அது கூட பசும்பால் இல்லாட்டினா ஆட்டுப்பால், இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று, அது கூட நல்லெண்ணெய். இன்னும் இது கூட இன்னும் நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் சேருது. அது எல்லாம் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணுறது தான் இந்த நாராயண தைலம். இதெல்லாம் வந்து மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ். அது இல்லாமல் இன்னும் நிறைய இன்க்ரீடியன்ட் வந்து சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுறது இந்த நாராயண தைலம். இது வந்து உள்ளுக்கும் சாப்பிடலாம், வெளிப்புறமும் அப்ளை பண்ணலாம். வெளிப்புறம் எது எதுக்கெலாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாடி பெயின், இது வந்து போனை வந்து ஸ்ட்ரென்த் ஆக்கும். அதாவது ருமாட்டைடு ஆர்த்ரைட்டிஸ், முடக்குவாதம் அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இடுப்பு வலி, அதாவது லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ், கழுத்து வலி, செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ், அது எல்லாத்துக்குமே வந்து இதை அப்ளை பண்ணலாம். ஆயுர்வேதாவில் இதை வந்து ஃபுல்லாகவே அபியங்கம், அந்த மசாஜுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறாங்க. மோஸ்ட்டாக வந்து மசில் பெயினுக்கு, அதாவது வைரல் ஃபீவர் வரும், இல்லாட்டினா ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணியிருக்கப்ப கை கால் உடம்பு எல்லாமே வந்து ரொம்ப பெயினாக இருக்கும். ஸோ அந்த டைமுக்கு வந்து இதை யூஸ் பண்ணலாம். நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் வெயிலில் நின்றுட்டு ஹாட் பாத் பண்ணோன்னா, அதாவது சுடு தண்ணியில் குளித்தோம்னா ரொம்பவும் நல்லாயிருக்கும். இல்லை லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு கூட நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து வெந்நீர் வச்சு குளித்தோம், இல்லை வெந்நீர் வச்சு ஒத்தடம் கொடுக்கலாம், வெந்நீர் வச்சு ஊற்றலாம், கை கால் வலி முட்டு வலிக்கலாம், அந்த மாதிரி இது பண்ணோம்னா நல்லா எஃபெக்ட் இருக்கும். இதை உள்ளுக்கு சாப்பிட்றது வந்து தகுந்த மருத்துவர் ஆலோசனையோடு தான் வந்து நம்ம உள்ளுக்கு சாப்பிடணும். உள்ளுக்கு எப்பப்போ சாப்பிடலாம் அப்படின்றது வந்து அவங்கவுங்க உடம்பு கண்டிஷனை பொறுத்து மருத்துவர் ஆலோசனையோடு தான் உள்ளுக்கு எடுக்கணும். வெளிப்புறம் யூஸ் பண்ணுறது யார் வேணால் யூஸ் பண்ணலாம். இதே மாதிரி பல மருந்துகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.